வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரா சைட் பூமிங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா செஞ்சேரிமலை ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பெதப்பம்பட்டி டு பெதப்பம்பட்டி வழியாக போய் உங்களுக்கு உடும்பேட்டை போகிறோமில்லங்க, அந்த மெயின் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக சூலூர்லேருந்து கரெக்டாக முப்பத்தி ஏழு கிலோமீட்டருங்க. நெகமத்துலேருந்து பதினேழு கிலோமீட்டர் வருங்க. செஞ்சேரிமலையிலேருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பது அடி ரோடு பேஸ் வந்துருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. நாலு பக்கம் தென்னந்தோப்பு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து செஞ்சேரி மலை கரெக்டாக ஆறு கிலோமீட்டருங்க. ரோடு பேஸ் வந்து இரநூத்தி எண்பது அடிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸும் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. கம்பெனி பர்பஸு, குடோன் பர்பஸுக்கு, பெட்ரோல் பங்க்கு இதுக்கெல்லாம் வந்து செட் ஆகுங்க இந்த லேண்டு. சைட் போடுற அப்படின்னா தாராளமாக போடலாங்க. இது பார்த்தீங்கன்னா உடுமலை உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையை வழியே வந்து உங்களுக்கு கோயம்புத்தூர் போகிற பஸ் ரூட்டுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தான் இருக்குது இந்த ஏரியாலிங்க. பெட்ரோல் பங்க்கெல்லாம் கண்டிப்பாக செட் ஆகுங்க. இது அளவான லேஅவுட் போடுற அப்படின்னா தாராளமாக போடலாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு கோடி எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. மொத்த ஏரியா வந்து ஒன்றரை ஏக்கராங்க. இது ஒட்டியே பார்த்தீங்கன்னா வடவாசி வந்து பஸ் ஸ்டாப்புங்க. அந்த கடைகளாக இருக்கு வருங்க. சூலூர்லேருந்து முப்பத்தி ஏழு கிலோமீட்டருங்க. நெகமத்துலேருந்து பதினேழு கிலோமீட்டருங்க. செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக வந்து ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா வந்து ஒன்றரை ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஒரு கோடி எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்ச மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.